வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சி இழந்துகள் என்ற சேவரம்புரளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம் நிறை செல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் நமஸ் இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் காந்திமதி ரகுபதி சிங்கப்பூர் ராதிகா ஆகியோரும் மணநாள் காணும் சென்னை நரேந்திரன் மதுவிந்தி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் சிவாயம் உடல் நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணர்வுடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் வையம் நீடுக மமழை மண்ணுக மெய் விரும்பிய அன்பர் வழங்குக செய்வன் நெறி தழைத்தினி தொங்குக தெய்வின் திருநீரு சிறக்கவே eritram balam